நைட்டு 12 மணிக்கு கூட வந்து மெசேஜ் வருமான்ட்டு நான் நினைக்கவே இல்லைங்க. இவ்வளோ ஆர்டருமே வந்து 12 மணிக்கு வந்து புக்கிங் ஆனது தான். நான் மறுநாள் தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கே வந்து கொரியர் போட்டுருவேன். ஆல்ரெடி கொஞ்சம் செஞ்சு வச்சாச்சு ப்ரௌனிலாம். என்னால் மொத்தமாக வச்சு ஒரே இடத்துல வந்து காட்ட முடியல. பாதி இது வந்து ஹாலில் வச்சுருப்பேன், பாதி இது வந்து ரூமில் வச்சுருப்பேன். இப்படி தான் வந்து பேக் பண்ணிகிட்டு இருப்பேன். நம்ம கொஞ்சம் இடம்லாம் வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டோன்னா உங்களுக்கு எல்லா ஆர்டர்ஸ் நான் ஒரு நாளைக்கு எவ்வளோ டிஸ்பேச் பண்ணுறனோ அது எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன். இப்படி நீங்கள் பார்க்க பார்த்து ரொம்ப கம்மியாக தெரியும். நான் அது வந்து ஒரு சில டைமில் ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு தான் எல்லா ஆர்டருமே வந்து காட்டுவேன். அப்படி நான் காட்ட பார்த்து என் டைம் எல்லாமே வந்து போயிடும், கொரியர்லாம் பேக் பண்ண முடியாமல் போயிடும். அதனால தான் வந்து நான் எல்லா ஆர்டர்ஸுமே வந்து காட்டுறது கிடையாது. ஆன்லைன் ஆர்டருக்குலாம் வந்து ஒர்க்கிங் பர்சன் வந்து பார்த்துப்பாங்க. நீங்கள் டவுட் எதனா இருந்துச்சுன்னா அவங்கக்கிட்ட வந்து கேட்டுக்கோங்க. எல்லாமே வந்து அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதே மாதிரி என்னோட வாய்ஸ் நீங்களான்னு தெரியலக்கா, ஃபேக்காக இருக்கும் அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க இல்லையா? என்னோட சேனலில் என்னோட நம்பர் நான் கொடுத்துருப்பேன். ஆனால் கால் வந்து போவாதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுங்கள். அதிகமாக கேக் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு என்னோட நம்பர் வந்து இருக்கும். ப்ரைவேட் நம்பருக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பாதீங்க. பப்ளிக் நம்பர் இருக்கு இல்லையா வீடியோவில், அதில் அனுப்புங்க.